ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெண் நேசிக்கிறவளாக இருக்கிறாள். ஒரு பெண் தன்னுடைய உடலை ஒவ்வொரு விதமாக உணர்ந்து கொண்டே இருக்கிறார் என்பதை விட அவளது உடலை மற்றவர்கள் உணர்ந்து கொண்டே இருக்கிறார்கள் என்பது பொருத்தமானது. பிறந்த குழந்தை பெண் என்று அறிந்தவுடன் அதற்காக மகிழ்ச்சி அடைபவர்கள் சிலரே, வருந்துபவர்கள் பலர் இருக்கின்றனர். பலர் என்கிற நிலை இன்று இருக்கிறது. பெண் குழந்தைய மடியில் கட்டி கொண்டிருக்கும் நெருப்பாக பார்க்கிற தாய்மார்கள் இருக்கதான் செய்றாங்க. வெளியில் காட்டிக்கொள்ளவில்லையே தவிர உள்ளூர பெண் குழந்தை சார்ந்த அச்சத்தோடு இருக்கும் தாய்மார்கள் அநேக பேர் உண்டு. உண்மையிலேயே பெண் குழந்தை வளர்ப்புல அம்மாக்களை விடவும் அப்பாக்களுக்கு அச்சமும் பதட்டமும் இருந்து கொண்டே இருக்கிறது. பெண் குழந்தைகளை கவனிப்பதிலும் வளர்ப்பதிலும் மிகுந்த சிரத்தை எடுத்துக்கொள்கின்றனர். வெளியில சொல்ல இயலாத தங்களுடைய இளமை கால நினைவுகளை சுமந்தபடியே ஆண்கள் இருக்கிறார்கள். அம்மா, சகோதரிகள் தவிர வேறு பெண்களால் தூண்டப்பட்ட தங்களுடைய இளமை கால உணர்வுகளை ஒருபோதும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ள இயலாத துயரத்துடன் பல ஆண்கள் இருக்கிறார்கள். இங்கே பழைய உணர்வுகளை பேசுவதற்கான வழிகாட்டிகளோ இணை உணர்வுடைய நண்பர்களோ சரிவர அமைவதில்லை. ஆண்கள் தங்களுடைய இளமை காலத்தில் உணர்ந்த பெண் பற்றிய புரிதல்களை மனைவிடம் விட மகளிடமே பொருந்தி பார்த்து துயருறாங்க. அயலாண்கள் யாரேனோ மகளின் இளமையில தூண்டப்பட்டு விடக்கூடாது என்கிற ரகசிய துயரம் பெண் குழந்தைகளை பெற்ற பல அப்பாக்களுக்கு இருக்கிறது. முக்கியமா அவளை பற்றிய கவலை அவரது உறக்கத்தை விரட்டியடிக்கிறது. இளமையிலேயே அவளுக்கு திருமணம் ஆகாம போய்விடுமோ எனவோ, திருமணமான பின் அவள் வெறுக்கப்படுவாளோ எனவோ கவலைப்படுகிறார். கன்னிப்பருவத்திலேயே அவள் கெட்டுப்போகாதபடியும், தம் வீட்டிலேயே கருவுற்றவள் ஆகாதபடியும், கணவருடன் இருக்கும்போது நெறி தவறாதபடியும், திருமணமான பின் மலடி ஆகாதபடியும் அவர் கவலையாக இருக்கிறார். மகளின் உடல் வளர்ச்சியில அம்மாவுக்கு இருக்கிற கவனத்தை போல அல்லாம உளவியலை சார்ந்த கவலைகள் தான் அப்பா இருக்கிறார். இளைஞனாக இருக்கும்போது பெண்ணுடலின் புறத்தோள்களின் கிளர்ச்சியுற்ற ஆணின் மனம் தன்னுடைய மகளிடம் பதற்றமடைகிறது. அவளுக்கு உகந்த ஆடைகளை கொடுப்பதில் அம்மாவுக்கு கவனம் இருக்கிறது என்றால் அவளின் செயல்களை தொடர்வதில் அப்பா மிகுந்த கவனமாக இருக்கிறார். மகளின் புறத்தோற்றத்தில் மயக்கமுற்ற யாரேனோ அவளை தொடர்கின்றனரா என இளைஞர்களை கண்காணிப்பதில் அவரின் கூடுதல் கவனத்தை கொடுத்தபடியே இருக்கிறார். வளரிளம் பெண்ணின் புறத்தோற்றத்தில் ஏற்படுற மாற்றம் என்பது மார்பக வளர்ச்சி தான் என நேரடியான சொல்ல சொல்லிவிட இயலும். இந்த மார்பக வளர்ச்சி சமூகத்தின் உளவியலை தொடர்ந்து பாய்த்து கொண்டே இருக்கிறது. தடாதகை பிராட்டிக்கும் மூன்றாம் முளை இருந்து மறைந்த கதையும், இடமுளை கையால திருகி என ஒரு முளையை திருகி எறிந்து மதுரையை எரித்த கண்ணகி கதையும், சீதாதேவியின் முளையை கொத்தி காயப்படுத்திய காகாசுரன் வருகிற ராமாயணத்தையும் என புராணங்களில் காவியங்களில் தொடங்கி இன்றைய இலக்கியம் வரையிலும் அனைத்து பிரிவிலும் பெண்களின் மார்பகம் என்பது இடையறாத கவனப்பட்டு கொண்டே இருக்கிறது. முக்கியமா திருவாசகத்துல மாணிக்கவாசகர் ஈக்கங்குச்சியும் இடையில் நுழைய முடியாத இளமுலைகளை உடைய இளம்பெண்ணின் கூர்மையான பார்வையில் இருந்தும் தப்பிக்கவே சிவபெருமான சரணடைகிறார். கோயில் பிரச்சாரங்கள்ல குவிந்த வயிறும் நிமிர்ந்த முளைகளும் என சிற்பக்கலையில பெண்ணின் அதுக்கேற்ப பிரத்யேக இடம் இருக்கிறது. ஓவியக்கலையில பெரும்பாலும் பெண்ணின் மார்பகத்துக்கான விருப்பம் வெளிப்படையாக தெரியுது. பெண்ணின் மார்பகம் மட்டுமே ஓவியமாக்குற கலை வளர்ந்துள்ள இந்த நாட்கள்ல தளர்ந்த மார்பகங்களை காட்சிப்படுத்துற யதார்த்த நவீன ஓவியங்களையும் காண முடியுது. முதன் முதல்ல குளோனிங் முறையில உருவாக்கிய ஆட்டுக்குட்டிக்கு டாலி என்று பெயர் சூட்டப்பட்டது. பெயர் காரணம் கேட்டதற்கு விஞ்ஞானி இயான் அந்த பெயர் முளைப்பெருத்த தன் அபிமான மேற்கத்திய நடிகை டாலி பர்டனின் நினைவில் வைத்ததாக பதிலளித்தார். மார்பகத்திலிருந்து புதிய உயிர் உருவாக்கப்பட்ட அறிவியல் முன்னெடுப்புல ஒரு நடிகையின் மார்பகம் நினைவூட்டப்படுகிறது. ஆனா இந்த டாலிபான் என்பவர் நடிகை மட்டுமல்ல, 1946 பிறந்து நடிகையாக, பாடகியாக, பாடலாசிரியராக, எழுத்தாளராக, தொழிலதிபராக, சமூக சேவகர்களாக இருப்பவர். உலகிலேயே அதிகமாக 46 முறை கிராமி விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டவர். இவருக்கு 8 முறை கிராமி விருது வழங்கப்பட்டுள்ளது. 2 முறை ஆஸ்கார் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டவர். பலராலும் மிகவும் விரும்பப்படுகிற பாடலான I will always love you உட்பட 3000 பாடல்களை உருவாக்கியிருக்காரு. இவரது இசைக்காக பல பிளாட்டினம் விருதுகளையும் பெற்றிருக்காரு. அறிவியல் வரலாற்றில் இவர் பெயர் இணைக்கப்படுவது பெருமைக்குரியது என்றாலும் இவருடைய முளைகள் மட்டும் நினைவுக்கு வருவதன் உளவியல் காரணம் இவர் பெண் என்பதன் புறத்தோற்றம் மட்டுமே. பெண்ணுடல ஏற்படுற வளர்ச்சிக்கு தகுந்த உடைகளை அணிய கொடுப்பதில் அம்மாக்களுக்கு இருக்கக்கூடிய உளவியல் சிக்கலானது எல்லா அம்மாக்களுக்கும் பொதுவானது அல்ல. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பாக 4-5 பெண் குழந்தைகள் உள்ள வீட்டில் முதல் 2 பெண் குழந்தைகள் பூ பெய்த பிறகு திருமணம் செய்து கொடுக்க இயலாம வீட்டில் இருக்கையில அடுத்தடுத்த பெண் குழந்தைகளின் உடலை ஏற்படுகிற மார்பக வளர்ச்சியை மறைக்கும் விதமா பழைய துணியினால இறுக்கி கட்டுகிற வழக்கம் இருந்தது. மூச்சு திணற அளவுக்கு இறுக்கி கட்டப்படுவதால அதையும் மீறி வளர்ச்சியடைந்து மார்பகத்துல நீங்காத வடு அல்லது குறுக்கு பிளவு ஏற்படுவதும் உண்டு. முக்கியமா பழங்குடிகளால ஒரு குறிப்பிட்ட இனத்தவரிடம் மார்பக வளர்ச்சியை மறைக்க இறுக்கி கட்டுவது பண்பாடாகவே இருந்திருக்கிறது. கச்சை, தனக்கச்சி, முளைக்கச்சி, கச்சைப்பட்ட அல்லது ரவிக்கை என பல பெயர்களில் வழங்கப்பட்ட ஜாக்கெட் என்கிற மேல் சட்டையின் பயன்பாடு சங்க பழமையுடையது. கவனத்தை ஈர்க்கும்படியான பல வேறுபட்ட வடிவமைப்புடன் புழக்கத்தில் இருக்கிற ரவிக்க ஒரு குறிப்பிட்ட காலம் வரையில சமூகத்தின் அனைத்து நிலையில் உள்ள பெண்களும் அணிந்து கொள்ள இயலாத உடையாகத்தான் இருந்தது. இவ்விதமான ஆண்களால கவனப்படுத்தப்பட்ட பெண்ணின் உடல் பல போராட்டங்கள்ல பெண்களுக்கு ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. வடகிழக்கு மாநிலங்களில் மணிப்பூர் பெண்கள் இந்தியன் ஆர்மி ரேப்பஸ் என்ற அறிவிப்பு பாதைகளுடன் நடத்திய நிர்வாண போராட்டம் முக்கியமானது. அதுபோலவே காடுகளை அழிக்கக்கூடாது என வடமாநில பழங்குடி பெண்கள்ல ஒரு பிரிவினர் வெற்று மார்புடன் மரங்களை கட்டி கொண்டு போராட்டம் நடத்தினர். தாய்மையை மிகையாக கொண்டாடுகிற சமூகத்தில் தான் பெண்ணின் முளைகள் ஆணின் மனதை கிளத்துபவையாகவும் இருக்கிறது. ஆண் மனதின் உளவியல் கூறுகளை அடிப்படையிலேயே பெண்ணின் உடல் வளர்ச்சி மதிப்பிடப்படுகிறது. சரியாக முளைகளுக்கு என்கிற மனமும் ஆணுடையதுதான். கனிந்து குழந்தை பாலூட்டிய மார்புகளை கொண்டாடுவதும் ஆணின் மனம்தான். இந்த இரண்டுக்கு இடையே தான் பெண் தன்னுடைய உடல் சார்ந்த உளவியலை உருவாக்கிக் கொள்றார். ஹலோ அனைவருக்கும் வணக்கம். சாணக்கிய நீதிப்படி இந்த 3 கேள்விகளுக்கு பதில் கிடைக்காம யாரையும் திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்படாதீங்க. சாணக்கிய நீதியில திருமணத்துக்கு முன் ஒருவர் தனக்கு வரவிருக்கும் வாழ்க்கை துணையிடம் 3 கேள்விகளை கேட்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. திருமணத்துக்கு முன் உங்கள் வருங்கால கணவன் அல்லது மனைவியிடம் இந்த கேள்விகளை கேட்பதன் மூலம் நீங்கள் திருமணத்தை நோக்கி தைரியமாக ஒரு அடியை எடுத்து வைக்கலாம். இந்த 3 கேள்விகளுக்கும் திருப்திகரமாக பதில் கிடைத்த பின்னரே திருமணத்துக்கு சம்மதிக்கவும். இல்லையெனில் திருமண வாழ்வு தொடங்குவதற்கு முன்பே உறவு சேர்ந்துவிடும். ஆம். சாணக்கிய நீதிபதி பெண்கள் இந்த விஷயங்கள ஆண்களை விட பல மடங்கு மென்மையானவர்களாக இருப்பார்களாம். ஆம். இந்த மக்கள் தங்கள் பிரச்சனையிலிருந்து வெளிவர சாணக்கிய நீதியின் கொள்கைகளை பின்பற்றாங்க. சாணக்கிய நீதி சாஸ்திரத்துல ஒரு வாழ்க்கை தொடர்பான பல விஷயங்கள் கூறப்பட்டிருக்கு. பெண்களை பற்றிய சில விஷயங்களும் இதுல கூறப்பட்டிருக்கு. அதன்படி சில விஷயங்கள்ல ஆண்களை விட பெண்கள் முன்னிலையில் இருப்பதா சாணக்கியர் கூறுறாரு. அவை என்னவென்று பார்க்கலாம். பெண்கள் பற்றி சாணக்கியர் சொல்வது என்ன? சாணக்கியர் ஒரு சிறந்த அரசியல்வாதி மற்றும் பொருளாதார நிபுணர். அவருக்கு நல்ல ராஜேந்திர உணர்வும் இருந்தது. அவர் சிறந்த அறிஞராகவும் இருந்ததால அவரது அறிவுரைகள் மனித வாழ்க்கையில மிகவும் முக்கியமானது. சாணக்கியரின் கூற்றுப்படி ஒரு நபர் வெற்றி பெற சில குணங்கள் கொண்டிருப்பது மிகவும் முக்கியம். வாழ்க்கையில் வெற்றி பெற தீவிரம், பொறுமை, திறமை போன்ற குணங்கள் தேவைங்கிறார். அதே போல பெண்களை பற்றியும் சில கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்றார். ஆம். கருட புராணத்தின்படி நாம் பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலையில எழ வேண்டும். தாமதமாக எழுந்திருப்பது நல்ல விஷயம் அல்ல. உண்மையில் காலை வேளையில காற்று முற்றிலும் சுத்தமாகவும் மாசு இல்லாததாகவும் சுத்தமான புதிய காற்றை சுவாசிப்பதால ஆயுட்காலம் அதிகரிக்கும் என்றும் நம்பப்படுது. மறுபுறம் தாமதமாக எழுந்திருப்பது நமது நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கிறது மற்றும் நம் உடல் நோய்களின் வீடாக மாறும். இரவில் தயிர் கூடாது. கருட புராணத்துல இரவில் தயிர் சாப்பிடுவது தவறானது. இரவில தயிர் சாப்பிடுவதால குளிர்ச்சியால இயற்கையாக வரக்கூடிய நோய்கள் நம் உடலை தாக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இரவில தயிர் சாப்பிட்டா அதனால பல நோய்கள் வர வாய்ப்புள்ளது என்பதால நாம் குளிர்ச்சி தரும் தன்மையுடைய தயிரை மதியம் மட்டுமே உணவில பயன்படுத்த வேண்டும். முக்கியமா சுடுகாட்டில் இருந்து வரக்கூடிய புகையிலிருந்து நாம் எப்போதும் விலகி இருக்க வேண்டும் என்பது ஐதீகம். கருட புராணத்துல ஒரு மனிதன் உடலை எரித்த பிறகு அதில் உள்ள பல வகையான நச்சு பொருட்கள் புகையுடன் சேர்ந்து வளிமண்டலத்தில் கரைந்துவிடும் என்று கூறப்படுகிறது. இந்த நச்சு கூறுகளில் பல வகையான வைரஸ்கள் மற்றும் பாக்டீரியாக்கள் உள்ளது. அந்த புகையை ஒரு சுவாசிக்கும் போது அந்த கெட்ட பாக்டீரியா மற்றும் வைரஸ்கள் அவரது உடல்ல சென்று பல வகையான நோய்களை உண்டாக்குகிறது. இதன் காரணமா ஒரு நபரின் ஆயுள் குறைய தொடங்குது. முக்கியமா காலையில் உடலுறவு. கருட புராணத்துல காலையில தம்பதியர் உடலுறவில் ஈடுபடாம விலகி இருக்க வேண்டும். காலை நேரம் அல்லது பிரம்ம முகூர்த்தம் கடவுளை வழிபடும் நேரம் என கூறப்படுது. இந்த நேரத்துல பாலியல் ஆசையை மனதில் கொள்வதால அந்த நபர் நோய்வாய்ப்பட்டு அவரது ஆயுள் காலம் குறைய தொடங்குது. பிரம்ம முகூர்த்தம் தவிர்த்து மற்ற நேரத்தில் கொள்ளலாம். அதே நேரம் கருட புராணத்தின்படி எப்படிப்பட்ட பெண்கள் வாழ்க்கை துணையா அமைஞ்சா கணவன் அதிர்ஷ்டசாலிகள். திருமணம் ஒரு அழகான உறவு. இது அன்பு மற்றும் நம்பிக்கை அடிப்படையாக கொண்டது. கருட புராணத்துல எப்படிப்பட்ட பெண்கள் மனைவிகளாக அமைந்தா கணவன்மார்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்று கூறப்பட்டுள்ளது. கணவனும் மனைவியும் திருமண ரதத்தின் இரு சக்கரங்கள். மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்கு கணவன் மனைவியிடையே இணக்கம் மிகவும் முக்கியமானது. அவற்றில் ஏதேனும் குறைபாடு இருந்தால் வாழ்க்கையின் வாகனம் சரியாக இயங்காது. கணவன் வாழ்க்கையில மனைவி மிகவும் முக்கியமானவர். வேதங்கள்ல மனைவி அத்தாங்கனி என்று அழைக்கப்படுவதற்கு இதுவே காரணம். அதாவது கணவனின் பாதி மனைவி என்றும் கணவன் முழுமையற்றவன் என்றும் சொல்லப்படுகிறது. கருட புராணத்தின்படி இந்த ஸ்லோகம் ஒவ்வொரு பெண்ணிலும் இருக்க வேண்டிய கிரகதாஷா, பிரியம்பதா, பதிபிராணா, பதிவிரதா என்ற பெண்ணின் 4 குணங்களை குறிப்பிடுகிறது. இத்தகைய குணங்களை கொண்ட மனைவி சுலட்சணா என்றும் அத்தகைய மனைவியை பெறுபவன் அதிர்ஷ்ட கணவன் என்றும் அழைக்கப்படுகிறான். இந்த குணங்களின் அர்த்தத்தை அறிந்து கொள்ளலாம். கிரகதக்ஷா. கிரகதக்ஷா என்றால் வீட்டு வேலைகளில் திறமையானவர் என்று பெயர். சமைச்சல், சுத்தம் செய்தல், வீட்டை அலங்கரித்தல், துணிமணிகள், விருந்தாளிகளை உபசரித்தல், குடும்ப பொருட்களை நிறைவேற்றுதல், குறைந்த வளத்துடன் குடும்பம் நடத்துதல் போன்றவற்றில் சிறந்து விளங்கும் பெண் கணவனுக்கு அதிர்ஷ்டம். மேலும் அத்தகைய பெண் தனது கணவன் மற்றும் குடும்பத்தினரிடமிருந்து மிகுந்த அன்பை பெறுகிறார். இப்படிப்பட்ட பெண் அமைஞ்சா ஒவ்வொரு கணவனும் அதிர்ஷ்டக்காரன்.